என்னடா வேட்டிக்கன்லேருந்து இங்கே வந்துட்டு அப்படிங்கிறீங்களா? சரி, இதை பார்ப்போம். இதை சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலோசமில் கீழே அண்டர் கிரவுண்டில் இவ்வளோ பெரிய இடம் இருக்குங்க. இதை வந்து உள்ளே போய் பார்க்குறதுக்கு தனி டிக்கெட். நாங்கள் வேணாப்பா நான் மேலேருந்தே பார்த்துக்கிறேன், இதை தானே கீழேருந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். அந்த காலத்தை அவங்க கட்டின அந்த இதை பாருங்களேன், அந்த ஸ்ட்ரக்சர்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக நிற்கிது. அந்த உள்ளே ஏறுற படிக்கட்டு இது நைன்ட்டி டிகிரியா என்ன டிகிரி இப்படி ஏறுதுங்க, ஒரு மாதிரி செங்குத்து மாதிரி ஏறுது. அட பாவிகளா டேய், மூச்சு வாங்குதுடா, ஏறவே முடியலடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது உள்ளே போகிறதுக்கு சரியான இதுங்க, செம்ம ஸ்டீப்பாக ஏறுது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மேலே வந்தேன். இந்த இடத்துல நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. ஆனால் யாருமே விலகுறதில்ல. எப்பா நீங்கள்லாம் போனால் தானேப்பா நாங்கள் ஃபோட்டோ எடுக்க முடியும். சில பேர் அங்கே நின்று வளைச்சு வளைச்சு எடுக்கிறாங்க. நாங்கள் சொன்னோம், இங்கே பாருங்கள், நாங்கள் நாலு பேர், நாலு செகண்ட் கொடுங்க, நாலே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து வெளியே வந்துட்டோம். பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து சும்மா தாங்க. நம்ம கண்ணுக்கு அந்த இடத்துல பார்க்குறோமா, இறைவனின் அருட்கொடையை ரசிக்கிறோமா, வந்துட்டே இருக்கணும். அவ்வளோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இடம் இருக்குது. இது என்னப்பா கோட்டை அப்படிங்கிறீங்களா? இதை பற்றி அடுத்து சொல்கிறேன். நோட்டீஸ் பண்ணேன்னா டேப் வாட்டர் ஓப்பன்லேயே இருக்குங்க, தண்ணி போய்கிட்டே இருக்குது. ஆமாம், அவங்கவுங்க பாட்டில் வச்சு எடுத்துக்கோங்க, மீதி தண்ணி கீழே போயிட்டே இருக்கு. அட பாவிகளா டே, இப்படி தான்டா இருக்குமாண்ணா, இப்படி தான் இருக்குங்கிறானுங்க.